பெக்கான் நீலாய் வெள்ள பேரிடரில் சுமார் ஐம்பது வீடுகள் மற்றும் கடைகள் வெள்ளத்தில் மூழ்கின என நீலாய் சட்டமன்ற உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் கூறினார். முன்னதாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களை நேரிடையாக பார்வையிட்ட மாநில வீடமைப்பு, ஊராட்சி மற்றும் போக்குவரத்து அரசு ஆட்சிக்குழு உறுப்பினருமான அவர், இந்த வெள்ளப்பெருக்கிற்கு காரணமான பல காரணிகளுக்கு மேலதிகமாக எழுபத்து இரண்டு மில்லிமீட்டர் வரை பெய்த கனமழையும் வெள்ளம் மிக விரைவாக ஏற்பட்டதற்கான காரணங்களில் ஒன்றாகும் என குறிப்பிட்டார். சுமார் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் என்ற இந்த அளவீடு அரை மாதத்திற்கான மதிப்பிடப்பட்ட மழைப்பொழிவு ஆகும். இது இன்று வெறும் இரண்டு மணி நேரத்தில் பெய்தது என்றார். முன்னதாக சிரம்பான் மாநகராட்சி பொறியாளர் இணைந்து வெள்ளம் சூழ்ந்த பல பகுதிகள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது என சுட்டிக்காட்டினார். பெக்கான் நீலாயில் வெள்ள அபாயத்தை குறைக்க மத்திய அரசும் நெகிரி செம்பிலான் அரசும் பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான ஒதுக்கீடுகளுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. அவற்றில் தாமான் டேச ஜாசமீன் மழைநீர் பிடிப்பு குளத்தை மேம்படுத்துதல், தொடர்ந்து மூன்று மில்லியன் ரிங்கிட் செலவில் பெக்கான் நீலாய் வடிகால் அமைப்பை மேம்படுத்துதலாகும். மேலும் எழுநூறு ஆயிரம் ரிங்கிட் செலவில் பெக்கான் நீலாயில் உள்ள வடிகால் அமைப்பை மேம்படுத்தும் திட்டம் தற்போது நடைபெற்று வருவதையும் அருள்குமார் சுட்டிக்காட்டினார். டேசா ஜாஸ்மின் மழைநீர் தேக்கத்தை மேம்படுத்தும் பணிகள் அடுத்த ஆண்டு மத்தியில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என கூறிய அவர், அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் திட்டத்தை விரைந்து செயல்படுத்த முயற்சி மேற்கொள்ளப்படும் என குறிப்பிட்டார். பெக்கான் நீலாயில் அடிக்கடி ஏற்படும் வெள்ளப்பெருக்கை தடுக்க செயல்படுத்தக்கூடிய வேறு சில வழிகளையும் கண்டறியப்படும் என தெரிவித்தார்.